இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இஸ்ரேல் மக்கள் செய்த பல தொழில்கள், விவசாயம் எல்லாம் பண்ணாங்க அவங்க. அதில் மிக சிறப்பானதுன்னு சொல்லணும்னா ஆடு மாடு மேய்த்தலை சொல்லலாம். ஆடு மேய்த்தல் அவர்களுக்கு மிக முக்கிய தொழிலாக இருந்துச்சு அவங்களுக்கு. எனவேதான் இந்த ஆடு மந்தை ஆயன் என்கின்ற வார்த்தைகள் பைபிள் நிறைய இடத்துல வரும். ஏசப்பா சொல்லுவார் பாருங்க பார்ப்போம். யோவான் 10:11 வார்த்தை சொல்லுவார், நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக உயிரையும் கொடுப்பான்னு சொல்லுவார். நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக உயிரையும் கொடுப்பான்னு சொல்லுவார். என்றால் இந்த ஆயன் மந்தை என்கின்ற இந்த உறவு கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு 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 உருவக பொருளா இருந்துச்சுன்னு சொல்லலாம். இஸ்ரேல் மக்கள்கிட்ட நிறைய பேர் ஆடுங்க வச்சிருந்தாங்க. பெரிய முதலாளி இருக்காங்க இல்லையா, பெரிய முதலாளி செல்வந்தர் இருப்பாங்க. அவங்க நிறைய ஆடுகள் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, கூலிக்கு வந்து மேய்க்க வருவாங்க. அதை மேய்ச்சனா அவனுக்கு அன்னைக்கு கூலி உண்டு அவருக்கு. அவர் என்ன காலையில் வருவார், ஆடு ஓட்டு போயிடுவார். எண்ணி கணக்கு பண்ணி அந்த முதலாளி ஒப்படைப்பார். எத்தனை ஆடு, இந்த 50 ஆடு 100 ஆடு எண்ணி ஒப்படைப்பார். அதை அவர் என்ன பண்ணணும், மேய்ச்சலுக்கு போயிட்டு நல்லா கூப்பிட்டு வந்து பத்திரம் கொண்டு வந்து எண்ணி ஒப்படைச்சிட்டு அவர் போகணும். அப்போ அதுக்குரிய கூலி கொடுப்பார், என்னவாறு செய்வாங்க. இப்படி வேலைக்காக செல்லுகின்ற அந்த நபர், அந்த ஆயன் ஆடு ஓட்டுறவர், தப்பி தவறி போய் ஒரு ஆடை ஒரு மிருகம் அடிச்சுட்டு வச்சுக்கோமே, ஒரு காணா போயிடுச்சு, அவர் செத்து போச்சு, ஏதோ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோமே, அவ்வளோதான். ஏன்னு சொன்னா ஆடு என்பது ஒரு சொத்து அவங்களுக்கு, ஒரு ஒரு மிகப்பெரும் ப்ராப்பர்ட்டி. அது செத்து போச்சு நான் வச்சுங்களேன், அந்த ஆயன் கதை அவ்வளோதான். அப்போ யோசிச்சு பாருங்க பாப்போம், ஒரு ஆடு தொலைந்தால் ஒரு ஆயன் எவ்வளவு ஒரு வேதனைப்படுவான், சரிங்களா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அன்னைக்கு அவனுக்கு கூலி கிடையாது. போய் முதலாளி கிட்ட போனா முதலாளி கொன்னுடும் போட்டுருவான். ஏன்னா செல்வந்தன் அவன் பணக்காரன், அவனுக்கு உடனே என்ன வேணா பண்ணுவான் அவன். அப்போ ஒரு ஆடு காணா போச்சுன்னா, செத்து போச்சுன்னா, தொலைஞ்சு போச்சுன்னா எப்படி அவனுடைய உயிரே துடிக்கும் அவனுக்கு. அந்த ஒரு ஒரு உறவை இறைமகன் இயேசு தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் மக்களுக்குமான உறவா சொல்றாரு பாருங்க.
100 ஆடு இருக்குது, ஒரு ஆடு காணாம போயிடுது. அந்த ஆயன் 99 ஆடை விட்டுறான். ஏன்னா இந்த ஒரு ஆடு கிடைச்சா அவனுக்கு சந்தோஷம், இல்லைன்னா அவ்வளோதான், உசுரே கூட போனாலும் போயிடும். எனக்கு சோறு தண்ணி கிடையாது நமக்கு. இந்த ஒரு ஆடுக்காக தேடுவான் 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 தேடுவான். அதை கண்டுபிடிச்ச உடனே அவனுக்கு வரும் பாருங்க மகிழ்ச்சி. யோசிச்சு பாருங்களேன், என்ன மகிழ்ச்சி அடைவான் சொல்லுங்க அப்போ. அந்த உள்ளத்துல இருக்கிற அந்த பூரிப்புக்கு அளவு இருக்குமா? மகிழ்ச்சிக்கு எல்லை இருக்குமா? ஐயோ, நீங்க உயிர் போயிச்சனா இன்னைக்கு நான் என் முதலாளி நான் கொண்டு போட்டிருப்பான், உயிரே கிடைச்சிச்சு எனக்கு. அந்த மகிழ்ச்சி அடையும் பார்த்தீங்களா? அந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அதை போல காணாமல் போன தன்னுடைய பிள்ளை, ஒரு பிள்ளை திரும்பி வந்தா வச்சு திரும்பி வந்துடும் வச்சுக்கோமே, அதை முன்னிட்டு விண்ணகத்தில் வருகிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை ஏசப்பா சொல்லுவார் பாருங்க பாப்பா. இங்கே கடவுள் தேடி அலையும் கடவுளாக இருக்கிறார். தொடர்ந்து போன பிள்ளையை தேடி அலைகிறார் ஆண்டவர், தேடிட்டு போறார் பாருங்க பாப்பா. இயேசு பாலன் நம்மை தேடி வராரு. எங்க என் பிள்ளைங்க, எங்க எங்க என் குழந்தைங்க தேடி வரார். சகோதரர்களே, இதுவே இன்றைய தியானம். முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். இஸ்ரேல் மக்கள், அதாவது எசாயா 40ன்னு அந்த ஆறுதலின் பகுதின்னு சொல்லுவாங்க. முதலே பாருங்க, முதல் வரியை பாருங்க பார்ப்போம். ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள். முதல் வார்த்தையே தான். ஏனென்றால் என்னுடைய பிள்ளைகள் இந்த 2 மடங்கு தண்டனை வாங்கிட்டாங்க, 2 மடங்கு தண்டனை வாங்கிட்டாங்க, போதும். இனி அவருடைய அழுகை மகிழ்ச்சியாக மாறும். ஆண்டவர் வரார், வந்தவங்களை மகிழ்ச்சிப்படுத்துவார், உங்களை மீட்டு கொண்டு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார், ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். சரிங்களா? இன்றைக்கு கடவுள் தன் மக்களை தேடி தேடி வருகின்ற அந்த தியானத்துடைய கருப்பொருள் இன்னைக்கு. சகோதரர்களே, நாம் ஆண்டவரை தேடுறோமோ இல்லையோ, கடவுள் நம்மை தேடி வருகிறார். அப்படி தேடி வருகின்ற பொழுது நாம் மனமாற்றம் பெற்று, நாம் மனம் திருந்தி, இதை வரங்க ஆண்டவரே, என் பழைய வழியை விட்டுட்டேன், தீய வழியை விட்டுட்டேன், தீய கெட்ட வழியை விட்டுட்டு மனசு மாறி அவங்க கூட வரேன் ஏசப்பா, நான் மனம் மாறி அவர் கையில் நம்ம போய் சேரும் பொழுது அவர் கிடைக்கின்ற மகிழ்ச்சிக்கு அளவு இருக்குமா? சிந்திச்சு பார்க்கணும். ஏசப்படுற அளவு, ஏசப்பா அடைகிற மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. அவ்வளவு மகிழ்ச்சி அடைவார். எப்படி அந்த இளைய மகன் போயிடுவார், அப்பா விட்டு போயிடுவான், இதுக்கு பணமெல்லாம் காலி ஆயிடும். திரும்பி வரும் பொழுது தந்தைக்கு மகிழ்ச்சி பாருங்க. தந்தை எதிர்கொண்டு ஓடுவார். ஐயோ என் புள்ள வந்துட்டான், என் புள்ள வந்துட்டான், என் புள்ள வந்துட்டான், தொலைஞ்சு போன என் புள்ள வந்துட்டான்.
பையன் கம்முன்னு தான் வரான், ஒன்றும் பேசக்கூட மாட்டான். இப்படி சொல்லுவ, அப்பா சொல்லுவ பாருங்க, என் பிள்ளைக்கு புது துணி போடுங்க, என் பிள்ளைக்கு புது, ஐயோ பிள்ளை காலில் செருப்பு இல்லை, புது செருப்பு பிள்ளை என் பிள்ளைக்கு போடுங்க, புது ஆடை உடுத்துங்க என் பிள்ளைக்கு, சரிங்களா, என் பிள்ளைக்கு புது ஆடை உடுத்துங்க, விருந்து வைங்க, என் பிள்ளை வந்துட்டா மகிழ்ச்சி, விருந்து விருந்து கொண்டாடுங்க. தந்தையோட மகிழ்ச்சி பாருங்க பாப்போம். அது திருந்திய மகன் தலைப்பு சரி, தேடி அலையும் தந்தைன்னு தான் தலைப்பு சொல்லணும்னு ஃபாதர் சொல்லுவாங்க. சகோதரர்களே, கடவுள் நமக்காக தேடி அலைகிறார். என் பிள்ளை நல்ல வழியை விட்டு தீய வழியில தொலைஞ்சு போயிட்டானே, ஒளியில இருக்குன்னு சொன்ன இருட்டில் போய் என் பிள்ளைய காணாம போயிட்டானே, திரும்ப என் பிள்ளை எப்போ ஒளிக்கு வருவானோ என்று ஆண்டவர் நமக்காக காத்திருக்கிறார். இருட்டு தொலைச்ச பிள்ளை ஆண்டவர் தேடி வராரு. இயேசு பாலன் தேடி வராரு. அவர் நம்மை கண்டுபிடிக்க நாம் உதவி செய்வோமா? நாம் மனம் மாறினால் ஆண்டவருக்கு மகிழ்ச்சி. நாம் மனம் மாறினால் இயேசு பாலனுக்கு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி ஆண்டவர் கொடுப்போமா? சிந்தித்து பார்ப்போம். நல்லா கவனிங்க, பாபிலோன் இஸ்லாமிய அடிமையா இருக்கிறாங்க. ஆண்டவர் தான் அந்த வார்த்தை சொல்றாரு, எப்பா உன் கஷ்டம் போதும் வா என்று ஆண்டவரே தேடி போய் பிள்ளையை கூட்டு வர்றார். ஏன்? மனம் மாறிட்டாங்க, மனம் மாறிட்டான் வாங்க. அதே போல நாம் மனம் மாறினால், நாம ஆண்டவர் நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சா அவர் 10 அடி எடுத்து வச்சு நம்மகிட்ட வருவார் ஆண்டவர். சகோதரர்களே, நாம் மனம் மாற ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். இந்த திருவுருவ காலத்திலே மன மாற்றத்தை பெறுவோம். ஆண்டவருக்கு முடிவில்லா இல்லையா மிகுந்த மகிழ்ச்சியை கொடுப்போம். நான் சந்திப்போம்.